வணக்கம் மக்களே, உங்கள் Salem Mayamaaster company. இன்னைக்கு வந்து நம்மளோட ஆம்பிளிஃபையர், மோனோ ஆமபிளிபயர் ஆயிரத்தி அறநூறு வாட்ஸ் ஆம்பிளிஃபையர், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வந்து மோனோ ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் பெஸ்டா இருக்கும். ஸ்கொயர் பாக்ஸ் போட்டீங்கன்னா, நாலு ஸ்பீக்கர் பாக்ஸ் போட்டீங்கன்னா அதுல நாலு நம்பர் போட்டுக்கலாம் அதுல. அதே மாதிரி எட்டு பன்னெண்டு எட்டு ஸ்பீக்கர் பாக்ஸ் போட்டீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் போட்டுக்கலாம். இதுல வந்து பின்னாடி ஃபேன் ஆப்ஷன் வந்துடும். ஹாரனுக்கு குழாய்க்கு யூஸ் பண்ணீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு குழா வரைக்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மேட்சிங் காயில் போட்டு பயன்படுத்திக்கலாம். இது பெட்டிக்கும் சூப்பரா இருக்கும், குழாய்க்கும் ஹாரனுக்கும் சூப்பரா இருக்கும். இந்த ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே இருக்க நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில இருந்து எல்லா ஊருக்கும் பார்சல் அவைலபிள் உண்டு, பார்சல் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஆம்பிளிஃபையர் சேலம் மாவட்டம் மேட்டூர் கலா ஆடியோ டெலிவரி வந்து கொடுக்க போறோம்.